காக்கை குருவி எங்கள் சாதியின் என்ற பாரதியின் வரிகளுக்கு அர்த்தம் புரியும்.
எண்ணிக்கை எண்ணிக்கொண்டிருக்கிறது. உங்களுக்கு தெரியும், இங்க புத்தகம் வச்சிருக்காங்க. அறிவியலாளர், புகழ்பெற்ற அறிவியலாளர், அவருடைய the time, காலம் புத்தகத்தை எழுதியவர் Stephen Hawking. அவருடைய இன்னொரு புத்தகம் இங்கே இருக்குது, the brief history of time, அது வந்து காலம். இன்னொன்று the brief answers for the big question, அதுவும் தமிழில் புத்தகம் இருக்குது. உங்களுக்கு தெரியும் Stephen Hawking எவ்வளோ பெரிய அறிவியலாளர் என்று. ரெண்டாயிரத்தி பதினெட்டில் இறந்து போனார். இறப்பதற்கு முன்பாக அந்த அறிவியலாளர் ஒரு அறிக்கை வெளியிட்டார். அந்த அறிக்கை வெளியிட்ட இரவு, அதை படித்த இரவு எனக்கெல்லாம் தூக்கம் வரல. அவர் என்ன சொன்னார்னா, இப்போது இருக்கிற இந்த நிலைமை அப்படியே நீடித்தால் இன்னும் நூறு ஆண்டுகளில் இந்த பூமி மனிதர்கள் வாழ தகுதியற்றதாக மாறிவிடுமோ என்று பயப்படுகிறேன்னு அவர் சொல்றார். அவர் ஒன்றும் ஜோசியக்காரர் கிடையாது, பிளாக் ஹோல் பற்றி ஆய்வு செய்த அறிவியலாளர். நூறு ஆண்டுகள்னா நம்ம பேர குழந்தைகளுடைய காலம். இந்த பூமியில வாழ முடியலன்னா என்ன செய்வது அப்படின்னா, இது எல்லோருடைய பிரச்சனை, இது ஒட்டுமொத்த மனித குலத்தினுடைய பிரச்சனை. இந்த பிரச்சனை எங்கிருந்து ஆரம்பிக்கிறது? இந்த பிரச்சனை எங்கிருந்து ஆரம்பிக்கிறதுனா, இயற்கையை புரிந்து கொள்வதில் இருக்கிற சிக்கலில் இருந்து தான் ஆரம்பிக்கிறது. The understanding nature. இந்த பூமியை பற்றி, பூமிக்கு ஒரு பெயர் இருக்கு, உங்களுக்கு தெரியும், நம்ம பள்ளிக்கூடத்தில் படிச்சிருப்போம். பயோஸ்பியர்னு ஒரு பேர், உயிர்கோளம். நமக்கு தெரிஞ்ச சூரிய மண்டலம், சூரிய மண்டலங்களை போல நட்சத்திர மண்டலங்கள் சேர்ந்த அண்டம் என்கிற கேலக்சி, லட்சக்கணக்கான கேலக்சிகள் சேர்ந்த யூனிவர்ஸ் என்கிற பேரண்டம், பிரபஞ்சம். நமக்கு இந்த நம்ம சூரிய மண்டலத்திலேயே நாம ஸ்கூல்ல, நான் ஸ்கூல் படிக்கிற போது நைன் பிளானட்னு சொல்லி கொடுத்தாங்க, ஒன்பது கோள்கள்னு. ஆனால் இப்போ ப்ளூட்டோ பிளானட் இல்லைன்னு சொல்லிட்டாங்க. ப்ளூட்டோ மாறி போச்சானா? இல்லை, ப்ளூட்டோ அப்படியே தான் இருக்கு. ப்ளூட்டோ பற்றி புரிதல் மாறி போச்சு. ஏன்னா அது ஒன்றும் பக்கத்தில் இல்லை, அவ்வளோ தூரத்தில் இருக்கு. அப்படின்னா சூரிய மண்டலமே எவ்வளோ பெருசுன்னு நம்மளால் அனுமானிக்க முடியும். இந்த சூரிய மண்டலத்தில் எங்காவது உயிர்கள் இருக்கிறதா? இல்லை. நட்சத்திர மண்டலங்கள் சேர்ந்த கேலக்சி அண்டம், ஆயிரக்கணக்கான கோடி லட்சக்கணக்கான சூரிய மண்டலங்கள் சேர்ந்ததுதான் கேலக்சி. பால்வீதியில் நம்ம இருக்கோம். எங்காவது உயிர் இருக்குதா? இல்லை. கோடிக்கணக்கான கேலக்சிகள் சேர்ந்ததுதான் யூனிவர்ஸ். இந்த பிரபஞ்சத்தோடு ஒப்பிட்டோம்னா நம்முடைய புவிக்கோளம் ஒரு துகள் தான், ஒரு நானோ பார்ட்டிகள் தான். ஆனால் இந்த பூமியை தவிர இந்த பேரண்டத்தில் எங்காவது உயிர்கள் இருக்கிறதா? இந்த நிமிடம் வரைக்கும் எந்த சான்றும் கிடையாது.
This is the only living பிளானட்னு சொல்றாங்க. உயிர்கள் வாழும் ஒரே இடம் இந்த பூமி மட்டும்தான். அந்த பூமி தான் ஆபத்தில் இருக்குது. அப்படின்னா இந்த இயற்கையை புரிந்து கொள்கிற, இயற்கையில் என்ன நடக்கிறது புரிந்து கொள்வது என்பது நம் பிள்ளைகளுக்கான அக்கறையோடு சேர்ந்ததுதான். அது ஏதோ சூழலியலாளர்களுடைய பிரச்சனை அல்ல. இங்கதான் முதல்ல ஆரம்பிக்கணும். இந்த புரிதலை எப்படி ஆரம்பிக்கணும் அப்படின்னு கேட்டாவே இந்த பூமிக்கும் நமக்குமான உறவிலிருந்து தான் தொடங்கணும். இந்த பூமியினுடைய வரலாறு, இங்க வரலாற்று நூல்கள் ஏராளமா இருக்குது, வரலாற்று ஆசிரியர்கள், வரலாற்று நாயகர்களை பற்றி புத்தகங்கள் இருக்குது. ஆனா இங்க எழுதப்பட்ட எந்த வரலாற்று நாயகருடைய புத்தக வரலாறுமே இன்னையிலிருந்து ஐயாயிரம் வருஷத்துக்கு மேல இருக்காது. நீங்க வந்து இன்னையிலிருந்து இன்னைக்கு சொல்லி நீங்க காந்தினீங்கன்னா நூறு ஆண்டுகள், பாரதியார்னா நூறு வருஷம், ஒரு ஒரு கொஞ்சம் முன்னாடி போயிட்டு ராஜராஜ சோழன்னா ஆயிரம் வருஷம், அதுக்கு முன்னாடி போயிட்டு கரிகால் சோழன் திருவள்ளுவர்னா ரெண்டாயிரம் வருடம், இன்னும் கொஞ்சம் தள்ளி போனோம்னா ஐயா சார் சொன்ன மாதிரி புத்தர்னா இன்னும் கொஞ்சம் ரெண்டாயிரத்தி ஐநூறு வருடம். அவ்வளவுதான் வரலாறு. நமக்கு தெரிவிக்க பூமியினுடைய வரலாறு நானூத்தி அறுபது கோடி ஆண்டுகள் ஆகிறது. பூமி பரிணமித்து அறிவியல் அப்படிதான் சொல்லுது. முன்னூறு கோடி வருடத்துக்கு முன்பாகவே இந்த பூமியில் உயிர்கள் வந்திருக்கின்றன அறிவியல் சொல்லுது. இன்னையிலிருந்து நாற்பது கோடி வருஷத்துக்கு முன்னாடியே இந்த பூமியில் பூச்சிகள் இருந்திருக்கின்றன. முப்பது கோடி வருடத்துக்கு முன்பாக ஊர்வன இனங்கள், பாம்பு பல்லிகள் போன்றவை இருந்திருக்கின்றன. இருபது கோடி ஆண்டுகளுக்கு முன்பாக மற்ற பாலூட்டிகள் வாழ்ந்திருக்கின்றன. பதினைந்து கோடி வருடத்துக்கு முன்பாக பறக்கும் உயிரினங்கள் இந்த பூமியில் இருந்திருக்கின்றன. நாம எப்ப பரிணமித்தோம்? நமக்கு நவீன அறிவியல் ஒரு பேர் சொல்லியிருக்குது. நவீன மனிதர்களுக்கு ஹோமோசேப்பியன்னு பேரு. இந்த ஹோமோசேப்பியன் எவ்வளவு காலமா இந்த பூமியில இருக்கோம்னா ரெண்டு லட்சத்துல இருந்து மூணு லட்சம் வருஷமா தான் இருக்கும். பறவைகள் பதினஞ்சு கோடி வருஷமா இருக்குது, பூச்சிகள் நாற்பது கோடி வருஷமா இருக்குது. நாம ரெண்டு லட்சம் வருஷமா தான் இருக்கோம்னா முந்தானேத்து இந்த பூமியில் பரிணமித்தவர்கள் நாம். இந்த உண்மையை முதல்ல உணர வேண்டும். இப்பதான் ஒரு அறிவியல் கூற்று நமக்கு திரும்ப திரும்ப உச்சரிக்கப்படுகிறது. உயிரியலாளர்கள் ஒரு செய்தியை திரும்ப திரும்ப சொல்றாங்க. நாம் இல்லாத உலகத்தில் பறவைகள், விலங்குகள், மற்ற உயிர்கள் வாழும், ஆனால் அவை இல்லாத உலகத்தில் நம்மால் வாழ முடியாதுன்னு சொல்றாங்க. இந்த கூற்று இந்த கூற்றுக்கு பின்னாடி ஒரு கேள்வி எழும். இந்த பூமியில் பரிணமித்த எல்லா உயிர்களிலும் வல்லமையானது மனிதர்கள் தான். இந்த பூமிக்கு உயிர்கோளம்னு ஒரு பேர் இருக்குது. எவ்வளவு உயிர்கள் இந்த பூமியில இருக்கும்னு கேட்டா யாராலும் சொல்ல முடியாது, எண்ணிக்கை கிடையாது. அனுமானிக்கிறார்கள். Three to thirty billion species, முப்பது லட்சத்திலிருந்து மூணு கோடி வரைக்குமான உயிர்கள் இந்த பூமியில இருக்குது. இதான் இதான் அனுமானம், எவ்வளவுன்னு சொல்ல முடியல. அந்த மூணு கோடி உயிரினங்களில் ஒரு உயிரினம் தான் மனிதர்கள். நம்முடைய மக்கள் தொகை எண்ணூறு கோடி எட்டலாம், ஆனா நம்ம ஒரு உயிரினம் தான். நாம் இல்லாமல் இங்கு பல உயிரினங்கள் வாழ்கிறது. இப்பதான் சொல்றாங்க, அந்த உயிரினங்கள் இல்லாமல் நாம் வாழ முடியாதுன்னு சொன்னா நமக்கு ஒரு கேள்வி எழும். இந்த பூமியில் பரிணமித்த உயிரினங்களிலேயே வல்லமையானது மனிதர்கள் தான். பத்தாயிரம் வருஷத்துக்கு முன்னாடி ஒரு பாம்பு எப்படி இருந்ததோ அப்படிதான் இப்பவும் இருக்கு. ஐயாயிரம் ஆண்டுகளுக்கு முன்பாக ஒரு யானை எப்படி இருந்தோ அப்படிதான் இப்பவும் இருக்கு. ஆனா நாம நூறு ஆண்டுக்கு முன்பாக இங்க உத்தமபாளையத்துல ஒரு இருபத்தஞ்சு வயசுல ஒருத்தர் இறந்து போயிருந்தாருன்னா அவரு உயிர் ஊட்டி இப்ப எழுப்பி தேனியில கொண்டு வந்து இதான் உங்க ஊருன்னு கேட்டா அவர் நம்ப மாட்டாரு. எல்லாம் மாறி இருக்குது. இந்த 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 லைட்டு கிடையாது, இந்த இந்த மைக்கு கிடையாது, இந்த ஃபோன் கிடையாது, இந்த கார் கிடையாது, ஏசி கிடையாது, எல்லாம் மாறிடுச்சு. இந்த உலகத்தை தலைகீழாக மாற்றி இருக்கிறோம். அவ்வளவு வல்லமையானவர்கள் நாம். நான்லாம் வந்து ஸ்கூல் படிக்கிற போது ரிங் ரிங்குன்னு சுத்துற அந்த ஃபோனை தொட்டு பார்க்க தான் ஆசைப்பட்டிருக்கேன். ஆனா இன்னைக்கு பிள்ளைகள் டூ கே கிட்ஸ் செல்போனோடு பிறக்கிறார்கள், வைஃபையோடு பிறக்கிறார்கள். உலகத்தின் நடக்கிற எல்லா செய்திகளும் அடுத்த நொடியில் தெரிந்து கொள்கிறார்கள். ஒரு பெரிய தகவல் தொடர்பு யுகத்தில் நாம் வாழ்றோம். அதையெல்லாம் படைத்தது வல்லமையான மனிதர்கள் தான். அப்படி வல்லமையான மனிதர்கள் மற்ற உயிர் இல்லாம ஏன் வாழ முடியாதா? இந்த கேள்விக்கு பதில் அறிவியல் தான் கொடுக்குது. மற்ற உயிர்கள்னா பெரிய எந்த உயிரையும் எடுக்க வேண்டாம், நம் பெரிய ஆட்கள் தான். ஆனா ஒரு சின்ன உயிர், கண்ணுக்கு தெரியாத நுண்ணுயிர்கள், மைக்ரோ ஆர்கனிசம், அங்கிருந்து எடுத்தோம்னாவே நம்ம கீழே விழுந்துருவோம். நுண்ணுயிர்கள் இந்த பூமியில் இல்லாம போனா என்ன ஆகும்? இந்த கேள்வியை கேட்டுட்டு ஒரு மைக்ரோபயாலஜி பேராசிரியர்கிட்ட பதில் கேட்டோம்னா ரெண்டு மணி நேரம் வகுப்படுத்திடுவார் அவர். எங்கும் நிறைந்திருப்பது நுண்ணுயிர்கள் தான். என் உடம்பு இங்க தான். யார் இப்ப எத்தனை பேர் பேசியிருக்காங்கன்னா ஒருத்தர் பேசிட்டு இருக்காரு, இதான் நம்ம பதில் சொல்லுவோம். ஆனா இந்த ஒருத்தர் என்பது பல லட்சம் நுண்ணுயிர்களால் ஆனதுதான் இந்த உடம்பு. அந்த நுண்ணுயிர்கள் இல்லைன்னா இந்த உடம்பு கிடையாது, இது உயிர் வாழ முடியாது. நம்ம பள்ளிக்கூடத்துல நம்ம குழந்தைகளுக்கு சொல்லிக் கொடுப்போம், மண்ணுனா உயிர் உள்ளதா உயிரற்றதானா, மண்ணுனா உயிர் இல்லாதது, நான் லிவிங் ஆர்கனிசம், அப்படிதான் அதை சொல்லிக் கொடுப்போம். ஆனா நம்ம தோட்டத்துக்கு போனோம்னா எங்கேயாவது செடி முளைக்காம இருந்துச்சுன்னா நம்ம தாத்தா சொல்லுவாரு, ஏன் தாத்தா இங்க செடி முளைக்கலைன்னா மண்ணு செத்து போச்சு பாம்பாரு. மண் எப்படி செத்து போகும்? தாத்தாவுக்கு தெரியும். அந்த மண் என்பது நுண்ணுயிர்களால் ஆனது. வளமான மண், அப்படி ஒரு கரண்டி அள்ளினோம்னா ஒரு கோடி நுண்ணுயிர்கள் இருக்கலாம்னு மதிப்பிடுறாங்க. அந்த நுண்ணுயிர்களால் ஆனதுதான் மண். நுண்ணுயிர்கள் செத்து போனா மண்ணு செத்து போயிடும், அங்க எந்த தாவரமும் முளைக்காது. அப்படின்னா தாவரங்கள் இல்லைன்னா நம்ம வாழ முடியாதுன்னு நமக்கு தெரியும். தாவரங்கள் வாழணும்னா மண் வேணும்னா நுண்ணுயிர்கள் இல்லைன்னா நம்ம வாழ முடியுமா? இன்னும் கூடுதலா நம்ம பிள்ளைகளுக்கு சொல்லிக் கொடுக்கணும். நம்ம வந்து உயிர்காற்று அவசியம் முதலே பேசணும். நாம் சுவாசிக்கிற காற்றை யார் உற்பத்தி செய்கிறார்னா பள்ளிக்கூடங்களில் மரங்கள் உற்பத்தி செய்கின்றன என்று சொல்லிக் கொடுப்பார்கள். அது சரிதான். மரங்களிடமிருந்து வருகிற காற்று நாம் சுவாசிக்கும் காற்றில் பெரும்பான்மையானதுதான். ஆனா ஏறக்குறைய நாற்பது விழுக்காடு ஆக்சிஜன் கடல்ல இருந்து தான் வருது. கடல்ல மரம் இருக்கானா? மரம் இல்லை. ஆனால் கடல்வாழ் உயிரினங்கள் மரங்களைப் போல் கார்பன் டை ஆக்சைடை உள்ளிழுத்து ஆக்சிஜனை வெளியிடுகின்றன. அதுல ஒரு சின்ன நுண்ணுயிரி புரோக்ளோரோகாக்கஸ்னு அதுக்கு பேரு. ஒரு மைக்ரோ பிளான்ட், அது கண்ணுக்கு தெரியாத ஒரு நுண்ணுயிர் கடல்ல கோடிக்கணக்கில் இருக்குது. அந்த நுண்ணுயிரும் இந்த ஒளிச்சேர்க்கை நடக்குது, கார்பன் டை ஆக்சைடை உள்வாங்கிட்டு ஆக்சிஜனை வெளியிடுது. அந்த நுண்ணுயிரி வெளியிடுகிற உயிர்காற்று தான் நாம் சுவாசிக்கும் உயிர்காற்றில் இருபது விழுக்காடு. அப்படின்னா நுண்ணுயிர்கள் இல்லைன்னா என்ன ஆகும்? இந்த கேள்வியிலிருந்து தான் இந்த பூமிக்கும் நமக்குமான உறவை புரிந்து வரணும். பூச்சிகளுக்கு வருவோம். பூச்சினா நம்ம கொஞ்சம் முகம் சுளிச்சிருவோம். பூச்சினா பிடிக்குமானா பிடிக்காதுதான். ஒரே ஒரு பூச்சி மட்டும் நம்ம எல்லாருக்கும் பிடிச்சிருக்கும். வண்ணத்து பூச்சிகள் பிடிக்கலைன்னு நீங்க யாராவது சொல்லுவோமா? I don't like butterfly யாராவது சொல்லுவாங்களா? யாரும் சொல்ல மாட்டோம். ஆனா எத்தனை பேருக்கு கம்பளி பூச்சி பிடிக்கும்? கம்பளி பூச்சி பிடிக்குமான்னு கேட்டா பிடிக்கும்னு கை தூக்குறதுக்கு மனசு தயங்கும். ரெண்டு கேள்வியும் இயல்பான கேள்விதான். வண்ணத்து பூச்சி ஏன் பிடிக்கும்னா அழகா இருக்கு, கவிதை எழுதலாம், டிராயிங் போட்டுக்கலாம், அதை ஓ-, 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 ஓவியமாக்கலாம், கவிதை எழுதலாம், போட்டோ எடுத்துக்கலாம். இதனால வண்ணத்து பூச்சி பிடிக்கும். அது சரியானது சரி, ஆனால் அது அழகியல், ஏஸ்தட்டிக். ஆனால் அறிவியல் என்ன சொல்லுதுன்னா, நமக்கு பிடித்த எல்லா வண்ணச்சு வண்ணத்து பூச்சிகளும் ஒரு காலத்தில் கம்பளி பூச்சியிலிருந்து தான் பரிணமித்திருக்கின்றன. இதுதான் அறிவியல், இதுதான் எக்காலஜி. நமக்கு பிடிக்குதா பிடிக்கலையாங்கிறதெல்லாம் இங்க இங்க, இங்க விஷயம் அல்ல. ஆனால் இந்த பூமி, இந்த உயிர்களின் உலகம் எல்லா உயிர்களாலும் தான் பரிணமிக்கப்பட்டிருக்கிறது.